ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க டெய்லி டென் கொஸ்டின்ஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் டென் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம வந்து பார்த்துட்டோங்க. அதனோட தொடர்ச்சியாக இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜியாகிரஃபி. ஓகேங்களா? ஸோ ஜியாகிரஃபிலேருந்து புவியிலிருந்து நம்ம ஒரு டென் கொஸ்டின்ஸ் வந்து என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். அது மூலம் நம்ம சேனலுக்காரன புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? சரி, நம்ம ஒரு டென் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். இதில் இருக்கிற ஆப்ஷன்ஸும் உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பொறுமையாக பாருங்கள். ஒரு டெஸ்ட் போல் நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படின்றதையும் வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். இந்தியாவின் மொத்த நிலப்பரப்பு எவ்வளவு? இந்தியாவோட மொத்த நிலப்பரப்பு. ஸோ இந்தியாவை பொறுத்தவரையிலும் பரப்பளவில் உலகில் ஏழாவது பெரிய நாடாக நம்ம இந்தியா தான் இருக்குது. ஆசியா கண்டத்தை பொறுத்தவரையிலும் இரண்டாவது பெரிய நாடாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா தாங்க இருக்குது. அப்படி இருக்கிறப்போ அதனோட மொத்த பரப்பளவு எவ்வளோ அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? ஸோ நீங்கள் நேரம் ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. ஓகே, இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி தாங்க இதுக்கான ஆன்சர். முப்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூன்று சதுர கிலோமீட்டர். முப்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூன்று சதுர கிலோமீட்டர் நீளம் கொண்டதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்ம இந்தியாவோட மொத்த நிலப்பரப்பு. ஓகேங்களா? சதுர கிலோமீட்டர் வரணும், சதுரம் விட்டுட்டு இருக்கு, டைப்பிங் மிஸ்டேக். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. இந்தியா அதிகபட்சமாக எந்த நாட்டுடன் எல்லையை பகிர்ந்து கொள்கிறது? ஸோ இந்தியா அதிகபட்சமா எந்த நாட்டோட நம்ம எல்லையை வந்து பகிர்ந்துட்டு இருக்கோம் அப்படின்றதான் வந்து உங்களுக்கான கேள்விங்க. சூப்பர், இதுக்கான ஆன்சர் நீங்க எடுத்துட்டு இருப்பீங்க. பங்களாதேஷ், பி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ பங்களாதேஷை பொறுத்தா நம்ம அதிகமான எல்லையை வந்து பகிர்ந்துக்கிறோம். எவ்வளோ எல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர். எவ்வளோங்க? நாலாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் நீளம் கொண்ட நில எல்லையை வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நம்ம பங்களாதேஷோட வந்து பகிர்ந்துக்கிறோம். மிக குறைவான அளவாக எதை பகிர்ந்துக்கின்றோம்னா நூத்தி ஆறு கிலோமீட்டர் வந்து ஆப்கானிஸ்தானோட பகிர்ந்துக்கிறோம். அப்போ அதிகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் நீளம் கொண்ட நம்ம பங்களாதேஷ் தான் வந்து அதிகமான நில எல்லையை வந்து நம்ம வந்து பகிர்ந்துக்கிறாங்க. ஓகேங்களா? சூப்பர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. இந்தியா மேற்கே குஜராத்தின் ராண் ஆஃப் கட்சி முதல் கிழக்கே அருணாச்சல பிரதேசம் வரை எவ்வளவு கிலோமீட்டர் நீளம் கொண்டது? ஸோ இந்தியாவை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய குஜராத்ல இருந்து கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அருணாச்சல பிரதேசம் வரை ஸோ அது எவ்வளவு கிலோமீட்டர் நீளம் கொண்டதா வந்து காணப்படுகிறது அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. சூப்பர். இதுக்கான ஆன்சர் நீங்க என்ன எடுத்துட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி தாங்க இதுக்கான ஆன்சர். இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று கிலோமீட்டர். இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று கிலோமீட்டர் நீளம் கொண்டதாக தான் வந்து காணப்படுகிறது. ஓகேங்களா? அப்ப இந்த ஆறாயிரத்தி நூறு அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா இது இந்தியாவோட அந்த கடற்கரை பகுதி, ஓகேங்களா? இந்தியாவோட அந்த கடற்கரை பகுதி மட்டும் எவ்வளோன்னா ஆறாயிரத்தி நூறு கிலோமீட்டருங்க. ஓகேங்களா? இதே இந்தியாவோட தீவு கூட்டங்களையும் சேர்த்து நீங்க கணக்கிட்டீங்க அப்படின்னா ஏழாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஆறு புள்ளி ஆறு கிலோமீட்டர். ஓகேங்களா? அப்போ வெறும் கடற்கரை மட்டும் சொன்னாங்கன்னா ஆறாயிரத்தி நூறு, தீவு கூட்டங்களையும் சேர்த்து ஏழாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஆறு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜ நம்ம மூவாயிரத்தி இரநூத்தி பதினாலு எங்கேருந்து எது வருதுங்க? ஸோ இந்தியாவில் வடக்கே இருக்கக்கூடிய லடாக்ல இருந்து தெற்கே இருக்கக்கூடிய கன்னியாகுமரி வரை. ஓகேங்களா? ஸோ கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அந்த மொத்த தூரம் தான் மூவாயிரத்தி இரநூத்தி பதினான்கு கிலோமீட்டர். ஓகேங்களா? அப்போ இது நாலுமே நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க, நாலுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கான ஆன்சர் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு கிலோமீட்டர் அப்படின்றதான் இதுக்கான ஆன்சர். அடுத்து பார்க்கலாம் பாருங்க. மேற்கில் உள்ள குஜராத் முதல் கிழக்கில் உள்ள அருணாச்சல பிரதேசம் வரை இந்தியா எத்தனை தீர்க்க கோடுகளை கொண்டுள்ளது? ஸோ மேற்கில் இருக்கக்கூடிய குஜராத்ல இருந்து கிழக்கே இருக்கக்கூடிய அருணாச்சல பிரதேசம் வரை இந்தியாவானது எத்தனை ஏறத்தாழ எத்தனை தீர்க்க கோடுகளை வந்து கொண்டுள்ளன? இதுதான் உங்களுக்கான கேள்வி. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? முப்பது. பி தாங்க இதுக்கான ஆன்சர். முப்பது தீர்க்க கோடுகளை கொண்டுள்ளது. எவ்வளோங்க? முப்பது தீர்க்க கோடுகளை கொண்டுதான் வந்து காணப்படுகிறது. அடுத்த ஐந்தாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. இமாலயா ஹிமாலயா என்ற சமஸ்கிருத மொழியில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இமாலயா என்பது சமஸ்கிருத மொழியில எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பனி உறைவிடம். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ இமாலயா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சமஸ்கிருத மொழியில பனி உறைவிடம். ஓகேங்களா? அடோஃப் ஆஃப் ஸ்னோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணப்படுது, அழைக்கப்படுகிறது. அப்ப பி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ உலகின் கூரை அப்படின்னா வந்து பாமர் முடிச்சு, பாமர் முடிச்சு தான் உலகின் கூரைன்னு அழைக்கப்படும். இந்த திபெத்தியன் இமயமலை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ் இமயமலை, அதாவது மேற்கு இமயமலைகளான டிரான்ஸ் இமயமலைகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெஸ்டர்ன் இமாலயாஸ் தான் வந்து எப்படி அழைக்கப்படுதுங்க? திபெத்தியன் இமயமலைகள் அழைக்கப்படும். ஏன்னா திபெத் பகுதியில் அதிகமாக வந்து காணப்படுது. ஓகேங்களா? ஆனா இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பனி உறைவிடம். அடுத்து தவறானது எது? பாருங்க, இது பொறுமையா ஆன்சர் எடுங்க. நான்கு கூற்றுகள் இருக்கு. இந்த நான்கு கூற்றுகள்ல எது தவறானது அப்படின்னு நீங்க கண்டுபிடிக்க பார்க்கலாம். ஸோ நல்லா படிச்சிருக்கீங்க, டக்கு டக்கு டக்குன்னு ஆன்சர் எடுத்துருவீங்க. சூப்பர். நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன், நீங்க அதுக்குள்ள ஆன்சர் கண்டுபிடிச்சு வைங்க. இந்தியாவின் மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் ஆரவல்லி மலைத்தொடர். ஆமாங்க, கரெக்ட் தாங்க. இந்தியாவோட மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் ஆரவல்லி மலைத்தொடர் தான், கரெக்ட் தான். ஆரவல்லி மலைத்தொடரின் மிக உயரமான சிகரம் குருசிகார். ஆமாங்க, ஆரவல்லி மலைத்தொடரோட மிக உயரமான சிகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா குருசிகார் தான். ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ரெண்டு மீட்டர் கொண்டதுங்க. ஆரவல்லி மலைத்தொடரோட மிக உயரமான சிகரம் குருசிகார். ஓகேங்களா? சூப்பர். இந்தியாவின் மிகப்பெரிய காயல் ஏரி சிலிக்கா ஏரி. இந்தியாவோட மிகப்பெரிய காயல் ஏரி சிலிக்கா ஏரி. ஆமாங்க, இதுவும் கரெக்ட் தான். சிலிக்கா ஏரி தான் வந்து இந்தியாவோட மிகப்பெரிய காயல் ஏரியா வந்து காணப்படுதுங்க. ஓகேங்களா? இது கரெக்ட் தான். அடுத்து டி பார்க்கலாம் பாருங்க. கோதாவரி மற்றும் கிருஷ்ணா நதி, கோதாவரி ஆற்றுக்கும் கிருஷ்ணா ஆற்றுக்கும் இடையே காணப்படக்கூடிய பகுதி சோழ மண்டல கடற்கரை. தவறுங்க.
ஓகேங்களா? ஏன்னா கோதாவரி ஆற்றுக்கும், ஓகேங்களா, சாரிங்க, கிருஷ்ணா மற்றும் காவேரி ஆற்றுக்கும், கிருஷ்ணாவுக்கும் காவிரி ஆற்றுக்கும் இடையே காணப்படக்கூடிய பகு பகுதி தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், சோழ மண்டல கடற்கரைன்னு சொல்லுவோம். கோதாவரிக்கும் கிருஷ்ணாவுக்கும் இடையே காணப்படக்கூடிய பகுதி என்னன்னு சொல்லுவோம், கொல்லேரி ஏரி அப்படின்னு நம்ம சொல்லுவோங்க. என்னது? கொல்லேரி ஏரி தான் வந்து அங்க காணப்படுது. அப்ப சோழ மண்டல கடற்கரை வந்திருக்க கூடாது. கிருஷ்ணா மற்றும் காவிரி இதுக்கு இடையே தான் சோழ மண்டல கடற்கரை, கோதாவரி மற்றும் கிருஷ்ணாக்கு இடையே தான் கொல்லேரி ஏரி வந்து காணப்படுது. அப்ப டி தான் வந்து இங்க தவறா இருக்கு. ஓகேங்களா? அப்ப என்ன வந்திருக்கணும்? கொல்லேரி ஏரின்னு வந்திருக்கணும். அடுத்து பொறுத்துக. ஸோ இங்க பாருங்க, பொறுத்துக வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குங்க. ஸோ ஆப்ஷன் இங்க இருக்கு, நீங்க ஆப்ஷன் பார்த்து என்ன பண்ணலாம், ஆன்சர் எடுக்கலாம். சூப்பர், நேரம் நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்கன்னு நம்புறேன். ஓகேங்களா? நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன், நீங்க ஆன்சர் எடுத்து வைங்க அதுக்குள்ள. காரகோரம் கணவாய். ஸோ காரகோரம் கணவாயை பொறுத்தவரையிலும் ஜம்மு காஷ்மீர் எங்க இருக்கு பாருங்க, ரெண்டு. ஓகேங்களா? அப்போ இது வந்து ரெண்டு. ஜொசிலா கணவாய், ஜொசிலா கணவாய் மற்றும் சிப்கிலா கணவாய் ரெண்டுமே இமாச்சல பிரதேசம். எங்க இருக்கு பாருங்க, அப்போ ஃபோர். பொமிடிலா கணவாய், பொமிடிலா கணவாய் வந்து அருணாச்சல பிரதேசம். அப்போ மூணுக்கு மூணு நேராக தான் இருக்கு. நாதுலா கணவாய், நாதுலா மற்றும் ஜலிபுலா கணவாய் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கிம். ஓகேங்களா? அப்போ ஒன்று. டூ ஃபோர் த்ரீ ஒன் எங்க இருக்கு பாருங்க, பியில் இருக்கு பாருங்க. அப்போ பி தான் இதுக்கான ஆன்சர். யாரெல்லாம் பி எடுத்தீங்களோ அவங்களாம் கரெக்டாகவே வந்து எடுத்திருக்கீங்க. அடுத்து எட்டாவது கேள்வி, பாங்கர் என்பவை டேஷ். பாங்கர் என்பவை டேஷ். பாங்கர் என்பவை டேஷ். சூப்பர். பாங்கர்னு என்னதுங்க? பழைய வண்டல் மண் படிவுகள். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பழைய வண்டல் மண் படிவுகள் தான் எப்படி அழைக்கப்படுதுங்க? பாங்கர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அழைக்கப்படுதுங்க. பழைய வண்டல் மண் படிவுகள் தான் பாங்கர்னு அழைக்கப்படுது. அப்ப ஏதான் இதுக்கான ஆன்சர். அப்ப புதிய வண்டல் மண் படிவுகள் எப்படி அழைக்கப்படுது அப்படின்னா பெட்நிலம் அல்லது காதர், காதர் அல்லது பெட்நிலம். ஓகேங்களா? புதிய வண்டல் பதிவுகள் இருந்தால் காதர் அல்லது பெட்நிலம்னு அழைக்கப்படுது. அதிகப்படியான ஈரப்பதம் கொண்ட நிலம்னா தராய், நமக்கு தெரியும். ஸோ தராய் மண்டலம் தான் அதிகப்படியான ஈரப்பதம் கொண்ட அந்த பகுதியாக வந்து காணப்படுதுங்க. அரை பாலைவன பகுதி எப்படி அழைக்கப்படும்? செமி டெசர்ட் வந்து எப்படி அழைக்கப்படுதுங்க? பாங்கர். ஓகேங்களா? ஸோ அரை பாலைவன பகுதி செமி டெசர்ட் வந்து பாங்கர் அப்படின்னு அப்படின்னு அழைக்கப்படுதுங்க.
ஓகேங்களா? அப்போ அரை வாழ அரை பாலைவன பகுதி அப்படின்னாலும் வந்து பாங்கர் தான். அடுத்து பழைய படிவுகள், பழைய வண்டல் படிவுகளால் ஆனது அப்படின்னாலும் வந்து பாங்கர் தான். ஓகேங்களா? அப்போ ஏ அண்டு டி ரெண்டுமே வந்து இதுக்கு சரியான ஆன்சர் தான். நீங்கள் நல்லா வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து பாங்கர் சமவெளி, பாங்கர் சமவெளி அப்படின்னு கொடுத்தாங்கன்னா நீங்கள் பழைய வண்டல் மண் படிவுகள் அப்படின்னு எடுங்க. வெறும் பாங்கர்னு மட்டும் கொடுத்தாங்கன்னா நீங்கள் எதை எடுக்கணும்? அரை பாலைவன பகுதி செமி டெசர்ட்டை எடுக்கணும். இது நல்லா கிளியராக ஞாபகம் வச்சுங்க. பாங்கர் சமவெளி, பாங்கர். அடுத்து ஒன்பதாவது கேள்வி, அந்தமானுடன் தொடர்பற்றது எது? அந்தமானுடன் தொடர்பற்றது எது? ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் நீங்கள் எடுத்துட்டு இருப்பீங்க. நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன் பாருங்க. ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு தீவு கூட்டங்களை கொண்டு வங்கக்கடலில் காணப்படுகிறது. ஆமாங்க, கரெக்டு தான். ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு தீவு கூட்டங்களை கொண்டு வங்கக்கடலில் வந்து காணப்படுது. சூப்பருங்க. இந்தியாவின் ஒரே செயல்படும் எரிமலை இங்கு உள்ளது. ஆமாங்க, இந்தியாவோட ஒரே செயல்படும் எரிமலையான அந்த பாரன் தீவு, பாரன் தீவு வந்து அந்த அந்தமான் நிக்கோபார்ல தான் இருக்கு. இதுவும் கரெக்டு தான். இதை நிர்வாக தலைநகர் போர்ட் பிளேயர் ஆகும். ஆமாங்க, ஸோ அந்தமான் நிக்கோபார் தீவுகளோட நிர்வாக தலைநகர் வந்து போர்ட் பிளேயர் தான். இதுவும் கரெக்ட் தான். அந்தமான் மற்றும் நிக்கோபாரை எட்டு டிகிரி கால்வாய் பிரிக்கிறது. தவறுங்க. ஏன்னா அந்தமான் மற்றும் நிக்கோபாரை எத்தனை டிகிரி கால்வாய் பிரிக்கும்? பத்து டிகிரி கால்வாய் தான் வந்து பிரிக்கக்கூடியதா இருக்கும். எட்டு டிகிரி கால்வாய் அப்படின்றது வந்து லட்சத்தீவு கூட்டங்கள் வந்து அந்த மாலத்தீவை வந்து பிரிக்கும். லட்சத்தீவு கூட்டங்களையும் மாலத்தீவையும் பிரிக்கக்கூடியதான் வந்து பார்த்தா எட்டு டிகிரி கால்வாய். பத்து டிகிரி கால்வாய் அப்படின்றது வந்து பார்த்தோன்னா அந்தமானையும் நிக்கோபாரையும் பிரிக்கக்கூடியது. அடுத்து பைத்து பத்தாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. முருகை பாறைகளால் ஆன தீவின் பரப்பளவு யாது? ஸோ முருகை பாறைகளால் ஆன தீவோட பரப்பளவு யாது? ஸோ முதல்ல முருகை பாறைகளால் ஆன தீவு எதுன்னு கண்டுபிடிங்க, அப்புறம் அதுக்கான ஆன்சர் எடுங்க. ஸோ முருகை பாறைகளால் ஆன தீவு எதுங்க? லட்சத்தீவு. ஓகேங்களா, லட்சத்தீவு தான் முருகை பாறைகளால் ஆன தீவு. அதனோட பரப்பளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு சதுர கிலோமீட்டர். ஸோ பி தாங்க இதுக்கான ஆன்சர். முப்பத்தி ரெண்டு சதுர கிலோமீட்டர் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா அந்த லட்சத்தீவுகளோட மொத்த பரப்பளவு. ஓகேங்களா? ஸோ எட்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது அப்படின்றது அந்தமான் நிக்கோபார், அந்தமான் நிக்கோபாரோட அந்த பரப்பளவு தான் எட்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது. முப்பத்தி ரெண்டு சதுர கிலோமீட்டர் அப்படின்றது லட்சத்தீவோடதுங்க. ஓகேங்களா? ஸோ இதே லட்சத்தீவுகள் எத்தனை தீவு கூட்டங்கள் இருக்கு அப்படின்னா இருபத்தி ஏழு தீவு கூட்டங்கள் தான் லட்சத்தீவுகளில் காணப்படுது. ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு தீவு கூட்டங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்தமான் நிக்கோபார்ல காணப்படுது. இதனால நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து உங்களுக்கான ஒரு கேள்வி, லட்சத்தீவு மினிக்காய் மற்றும் அமினி தீவு கூட்டங்கள் எந்த ஆண்டு முதல் லட்சத்தீவுகள் என அழைக்கப்படுகிறது? மொத்தம் சேர்த்து எந்த ஆண்டுல இருந்து லட்சத்தீவுன்னு அழைக்கப்படுது? இதாங்க உங்களுக்கான கேள்வி. இதுக்கான ஆன்சர் வந்து நீங்க வந்து பாருங்க, ஆப்ஷன்ஸ் கேட்டு இருக்கு, நீங்க கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஓகேங்களா? ஸோ உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த பத்து கொஸ்டின் நம்ம வேகமாக ஒரு ரிவிஷன் போல அப்படியே பார்க்கலாம் பாருங்க.
ஸோ இந்தியாவோட மொத்த நிலப்பரப்பு முப்பத்தி ரெண்டாயிரத்தி எண்பத்தி முப்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு. நம்ம எந்த நாட்டோட அதிகமான எல்லை பகிர்ந்துக்கிறோம் அப்படின்னா ப- பங்களாதேஷா கூட தான். ஓகேங்களா? பங்களாதேஷா கூட தான் அதிகமான எல்லையை வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோங்க, பகிர்ந்துருக்கோம், நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தாறு கிலோமீட்டர். ஸோ மேற்கே அஹ், குஜராத் ராணா கட்சியிலிருந்து அருணாச்சல பிரதேசம் வரை ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு கிலோமீட்டர். அடுத்து மேற்குள்ள குஜராத்திலிருந்து அருணாச்சல பிரதேசம் வரை எத்தனை தீர்க்க கோடுகள்னா முப்பது தீர்க்க கோடுகள் இருக்குங்க. இமாலயா அப்படின்றது பொருள் வந்து பார்த்தீங்கன்னா பனி உறைவிடம் அப்படின்னு தான் வந்து அழைக்கப்படுகிறது. இதுல எது தவறா இருக்கு அப்படின்னா கோதாவரி மற்றும் கிருஷ்ணா இடைப்பட்ட பகுதி வந்து எதுங்க, கொல்லேரி ஏரி அப்படின்னு வரணும். இதுல வந்து எது ஆன்சர் பார்த்தோம், பி தான் வந்து இதுக்கான ஆன்சர் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அடுத்து பாங்கர், பாங்கர்னா வந்து பார்த்தோம்னா பழைய வண்டல் படிவுகள், பாங்கர் சமவெளி அப்படின்னா பழைய வண்டல் படிவுகள், பாங்கர் அப்படின்னா அரை நிர்வாண அரை பாலைவன பகுதி, செமி டெசர்ட் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து அந்தமானோட தொடர்பட்டது எப்படின்னா அந்தமானோட பத்து டிகிரி கால்வாய் தான் அந்தமான நிக்கோபாரி பிரிக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம். முருகை பாறைகளான தீவோட பரப்பு எவ்வளோன்னா முப்பத்தி ரெண்டு சதுர கிலோமீட்டர் பின்னு பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் தான் நீங்கள் வந்து சொல்லணும். ஸோ நம்ம இந்த வீடியோ கண்டிப்பாக யாரெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க, கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.